யாழ்ப்பாணம் வருகின்றார் அனுரகுமார திசநாயக்கா. ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி யாழ்ப்பாணத்தில் இடம்பெற இருக்கும் அபிவிருத்தி தொடர்பான விசேட அமர்வில் அனுரகுமார திசநாயக்கா பங்கேற்பார் என்று அனைத்து ஊடகங்களிலும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. முப்பத்தி ஓராம் திகதி யாழ்ப்பாண தமிழன் யார் என்பதை சொல்லி காட்டுவார்களா? இல்லை, யாழ் மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு எதிராக வழமை போன்ற போராட்டங்களை மேற்கொள்வார்களா? இதே நேரத்தில் ராமநாதா அர்ஜுனா அவர்களுக்கு நேரடியான அழைப்பும் வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக சற்று ஆழமாக விவாதிக்க வேண்டும் என்றும் கருத்து வெளியிட்டிருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் வடகிழக்கு மக்கள் தேர்வு செய்யவில்லை என்பது தான் நிகழ்கால யதார்த்த உண்மை. ஜனாதிபதி அவர்களுக்குத்தான் வாக்களித்ததாகவும் பகிர்ந்திருக்கின்றார் ராமநாத அர்ஜுனா அவர்கள். காலத்தின் ஓட்டத்தில் ஒரு முட்டைக்கோது கடையில் விற்கின்றோமோ என்ற எண்ணத்தில் கோழி கொண்டு வந்திருக்கிறது. கோழியை கூவுவதனால் எந்த பயனும் இல்லை. யாழ்ப்பாணத்தில் வேலையில்லா பட்டதாரிகள் தொடக்கம் நூற்றி எழுபது சுகாதார பணியர்கள் தொடக்கம் பலதரப்பட்ட பொதுமக்கள், முக்கியமாக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் பலதரப்பட்ட ஜனாதிபதி அவர்களுக்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். கத்தரி தோட்டத்து வெறிலி என்பதா? ஒரு கத்தரி தோட்டத்துக்கு வெறிலிக்கு வாக்கு போட்ட தமிழ் மக்கள் முட்டாள்கள் என்பதா? அல்லது கண்மூடிய நம் நம்பிக்கையை கழுத்தறுத்திருக்கின்றது என்பது உண்மையா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டாம். எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி ஜனாதிபதியும் இதுவரை பங்கு கொள்ளாத டிசிசி மீட்டிங்கில் ஜனாதிபதி அவர்கள் என்னை எதிர்பார்க்கின்றார் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் பொதுமக்களோடு நிற்பதனால் தீர்மானித்திருப்பதாகவும் ராமநாத அர்ஜுனா பதில் வழங்கியிருக்கின்றார். இதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் டிசிசி மீட்டிங்கில் ஜனாதிபதி கலந்து கொள்வதன் நோக்கம் என்ன? சமூக ஊடகங்களில் பரவலாக இது பேசப்படுகிறது. இதே நேரத்தில் பாராளுமன்ற தேர்தல்கள் தேர்தல் கால பகுதிகளிலும் இதுபோன்று மூன்று நாளைக்கு முதல் நாளாக யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்தார் அனுரகுமார திசநாயக்கா. இதே நேரத்தில் யாழ் மாநகர சபையை கைப்பற்றுவதற்காக நோக்கமாகவும் இருக்கலாம். ஏனென்றால் உள்ளூராட்சி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. எல்லாம் யாழ் மாநகர சபையை கைப்பற்றுவதன் பிரதான நோக்கமாக கூட இருக்கலாம். அதற்காக அங்கு வந்து இன்னும் ஒரு பாதையை திறந்துவிடுவார் என்று மக்கள் எதிர்பார்க்கலாம். மக்கள் ஆதரவு அவர்களுக்கு கிடைக்கும் என்ற நினைப்பாக கூட இருக்கலாம். ஆகவே உள்ளூராட்சி தேர்தலை அடிப்படையாக வைத்து இந்த பயணம் அமைந்திருக்கலாம் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே இம்முறையும் எதுவும் ஏமாத்தலாம் என்று நினைத்து வரலாம். மக்களே விசேட கவனம் தேவை. மூன்று மாதத்தில் அவர்கள் தாங்கள் யார் என்பதை நிரூபித்து காட்டிவிட்டார்கள். அவர்களின் ஒரே இலக்கு வடமாகாணம்தான். அதற்காக இப்போது எதுவும் செய்வார்கள். ஆகவே உள்ளூராட்சி சபை, மாகாண சபை தேர்தல் ஆசனங்களை அபகரிப்பதன் நோக்கமாக இந்த பயணம் அமைந்திருப்பதாக அறிய முடிகின்றது.
ஆகவே டிசிசி மீட்டிங்கில் நடைபெறுகின்ற செய்திகளை சமூக வலைத்தளமூடாக அறிவதற்குரிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ஜுனா மட்டுமே. இதற்கு முதல் இதுபோன்ற அசம்பாவிதங்கள், இதுபோன்ற ஊழல் குற்றச்சாட்டுகள் இதுவரை முன்வைக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அர்ஜுனா அவர்கள் இதுவரை காலமும் ஒரு ஜனாதிபதி வடகிழக்கு மாகாண டிசிசி மீட்டிங்கில் கலந்த மாதிரி வரலாற்றில் நாம் அறிந்து கொள்ளவே இல்லை. ஆகவே ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வருகின்ற முப்பத்தி ஓராம் தேதி ஏதாவது வழக்குகள் இருக்கின்றதா என்று விசேடமாக கவனித்துக் கொள்ள வேண்டாம். அப்படி வழக்குகள் இருந்தால் அதை தள்ளி வைக்க வேண்டாம். டிசிசி மீட்டிங் மிக முக்கியம். இதுபோல் இன்னும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமோ தெரியாது. கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டாம். ராமநாத அர்ஜுன் அவர்கள் கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் வார்த்தைகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டாம். நீங்கள் தான் மக்களின் நீதிக்கான குரல் கொடுக்கும் மாமனிதர். உங்கள் மக்களின் ஆதரவு எப்போதும் இருக்க வெற்றி பெற வேண்டும். கொடுக்கும் ஒவ்வொரு கேள்விக்கணையும் ஜனாதிபதி நெஞ்சில் சென்று நிற்க வேண்டாம். அர்ச்சுனா அவர்களை உங்களுக்கு கோபம் வர வைத்து எதையாவது கதைத்து முப்பத்தி ஓராம் திகதிக்கு முதல் உங்களை உள்ளே வைக்கவும் பார்ப்பார்கள் ஒரு கூட்டம். ஆகவே சீமானுக்கு எதிராகவும் ராமநாத அர்ச்சுனாவுக்கு எதிராகவும் தமிழர்கள் பேசுவது தவறே இல்லை. ஆனால் அவர்கள்தான் தமிழர் விடுதலைக்கு எதிரானவர்கள். காரணம், தமிழர்கள் முள்ளிவாய்க்கால் போது அழிக்கப்பட்ட இவர்கள் தங்களை வளர்த்து கொள்ள கைக்கூலி ஆக்கப்பட்டது அவரவர் தேவைக்காக. சுயநலமற்ற தலைவர்களை தமிழினத்தின் அடையாளம் காணப்பட காரணம் வரலாறு நேர்வழியில் சீமானையும் அர்ச்சுனாவையும் அடையாளம் காட்டியுள்ளது. ஏனென்றால் ஈழ மண்ணில், தமிழ்நாட்டு மண்ணில் தமிழர்களை விற்று பிழைக்க முடியாது என்பதை தமிழர்கள் நிராகரித்துவிட்டு தமிழ் தேசியம் பேசுவது துரோகம். வரலாறு எல்லாளன் தொட்டு ஈழம் வரை தமிழர்களை போராடி தூண்டியதற்கு சிங்கள தேசத்தை எதிர்த்தது மட்டுமல்ல, தமிழர்கள் தமிழர்களாக மாற்றுவதற்கு உலக விழாவையொட்டி முள்ளிவாய்க்கால் ஈழத்தை தோற்கடிக்க வல்ல மனிதகுலம் மனிதனாக மாற முடியுமானால் மதவாதத்தினாலும் இனவாதத்தினாலும் ஆரம்பித்தது இல்லை. தமிழர் வரலாறு மண்ணின் மகத்துவத்தையும் மனிதனின் மாண்பையும் தன்னகத்தே கொண்டு வளர்க்கப்பட்டது. இதே நேரத்தில் ராமநாத அர்ச்சுனாவுக்கு எதிராக நீண்ட வழக்குகள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வழக்குகளுக்கு மேல் சென்று கொண்டே இருக்கின்றது. ஒரு நேரத்தில் ராமநாத அர்ச்சுனா அவருடைய பதவிகள் பறிக்கப்படலாம். இதே நேரத்தில் ஒரு நேர்காணலில் கூட குறிப்பிட்டிருந்தார், நான் என்னுடைய பதவியை அடுத்த நிலையில் இருக்கும் கௌசல்யா அவர்களுக்கு இந்த பதவியை கொடுப்பதாக இருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். மாநகர சபை தேர்தலில் தான் போட்டியிட இருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார் ராமநாத அர்ச்சுனா அவர்கள். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ள இருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தொடர்பாக கிடைக்கப்பட்ட செய்திகளின் இறுதியை பார்ப்போம். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ள இருப்பதாகவும் அன்றைய தினம் யாழ் மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்திலும் ஜனாதிபதி பங்கேற்பார் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா உறுதிப்படுத்துகின்றார். யாழ் மாவட்டத்தில் இடம்பெறும் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஏற்கனவே பங்கு பற்றிய ராமநாத அர்ச்சுனா அவர்கள் அங்கு அபிவிருத்தி கூட்டத்தில் இடம்பெற்ற மோசடி தொடர்பாகவும் ஊழல் மோசடி தொடர்பாகவும் நேரடியாக சமூக ஊடகங்களில் செய்தியாக வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஊடகவியலாளர்கள் மற்றும் நேரடி ஒலிபரப்பு செய்வதற்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது வடமாகாண அபிவிருத்தி அபிவிருத்தி குழு கூட்டத்தின் தலைவர் அவர்களினால். ஆகவே யாழ்ப்பாணம் விஜயம் மேற்கொண்ட அவர் செய்தியாளர் சந்திப்பிலும் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதியின் வடக்கு மாகாண விஜயத்தின் போது அங்குள்ள மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டுள்ள பல பிரச்சினைகள் தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. வட மாகாணத்தில் நிறைய இடங்களில் இராணுவமே இருக்கின்றது. இதே நேரத்தில் நிறைய காணிகள் விடுவிக்கப்படாமல் இருக்கின்றது. இதற்குரிய பிரச்சினைக்கு தீர்வு காணப்படுமா? வடமாகாண மக்கள் தங்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவு செய்தமைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஜனாதிபதியின் இந்த விஜயம் அமைய இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது அடுத்த கட்டமாக. ஆகவே அனைத்துக்கும் தீர்வு கிடைக்குமா என்பதை வரும் முப்பத்தி ஓராம் திகதிதான் விடை தெரியும். கடந்த கால அரசாங்கங்கள் தேர்தல்களை பிற்போட்டிருந்தன. தற்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பாகவும் சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றங்களில் சில மனுக்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. எனினும் அவற்றினால் தேர்தலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றால் ஏப்ரல் மாதம் இரண்டாம் நாள் அல்லது நான்காம் வாரத்தில் தேர்தல் நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும். குறித்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரை வெளியிட்ட கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தேசிய பிரச்சினைக்கு நான்கு விதமான அணு அணுகுமுறைகளுடன் கையாண்டு தமிழர்கள் தன்மானத்துடன் வாழ்வதற்கு தற்போதைய நடவடிக்கை அரசாங்கம் மேற்கொள்ளும் என்றும் நம்பிக்கை வெளியிடுகின்றார்.